அன்பான இறைமக்களே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தபோது மதியம் மூன்று மணிக்கு அவர் உயிர்விட்டார் என்று நமக்கு திருவிளியம் கூறுகிறது அதனால் இந்த மூன்று மணியை இரக்கத்தின் நேரமாக நாம் கருதுகிறோம் அது மட்டுமல்ல ஆண்டவர் படைத்த எந்த ஒரு ஆன்மாவும் வீணாய் போய்விடக்கூடாது என்ற விருப்பத்தோடு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சகோதரி ஃபாஸ்டினா அவர்களுக்கு இறை இறக்கத்தின் ஜபத்தை ஜெபிக்குமாறு கற்றுக் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த இந்த இறை இறக்கத்தின் ஜபத்தை ஜெபித்து அநேக மக்கள் ஆண்டோருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் நாமும் தினமும் தொடர்ந்து மூன்று மணிக்கு ஆண்டோருடைய இரக்கத்தை மன்றாடி இறை இறக்கத்தின் ஜபமாலையும் ஜபத்தையும் ஜெபிப்போம் என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் இயேசுவி மறித்தீர் ஆனால் இந்த மறிப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது ஓ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுமையும் எம்மீது பொழிந்தருளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன் இயேசுவின் ஹிருதயத்திலிருந்து இரக்கத்தினூற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார் பொந்தியு பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகிறேன் புனிதர்களிட உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமீன் இந்த முதல் பத்து மணியில் இந்த இரையிறக்கத்தின் ஜபத்தை ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்று அனுபவித்து வாழ வேண்டும் என்று இந்த பத்து மணியை ஒப்பு கொடுப்போம் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இந்த இரண்டாவது பத்து மணியில் எம் திருத்தந்தை பிரான்சிஸ் ஆயர்கள் நமது பங்கு தந்தை குருக்கள் மற்றும் கன்னியர்கள் சிறப்பாக நற்செய்தி பணியாற்றி இயேசுவே மெய்யான தேவன் என்பதை எடுத்துரைத்து மக்களை இறைஞானத்தில் வழி நடத்திட வேண்டும் என்று இந்த பத்து மணியை ஒப்புக்கொடுப்போம் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இந்த மூன்றாவது பத்து மணியில் அனைத்து வயதானவர்கள் மற்றும் பெரியவர்களை இறைவன் ஆசிர்வதித்து அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கட்டளையிட வேண்டும் என்றும் மேலும் பிள்ளைகள் தங்கள் வயதான பெற்றோரை பாரமாக நினைக்காமல் அவர்களுக்கு ஆறுதலாகவும் உதவியாகவும் இருக்க வேண்டும் என்றும் இந்த பத்து மணியை ஒப்பு கொடுப்போம் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இந்த நான்காவது பத்து மணியில் அனைத்து சிறுவர் சிறுமியர் மற்றும் சிறு குழந்தைகளை இறைவன் நிறைவாக ஆசிர்வதித்து அவர்களுக்கு தேவையான இறைஞானத்தையும் கல்வி ஞானத்தையும் கொடுக்க என்றும் மேலும் நோய்களினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு பூரண உடல் சுகம் கிடைக்க வேண்டும் என்றும் இந்த பத்து மணியை ஒப்பு கொடுப்போம் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான ஏசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஏசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இந்த ஐந்தாவது பத்து மணியில் அனைத்து வாலிபர்கள் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் தங்கள் வாலிப நாட்களில் இவ்வுலகப் போக்கின்படி நடவாமல் இறைவனை தேடி அவருடைய வார்த்தையை கைக்கொண்டு நேர்மை ஒழுக்கம் மற்றும் இறையன்பு பண்புகளை தனதாக்கி வாழ வேண்டுமென்று இந்த பத்துமணியை ஒப்பு கொடுப்போம் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாகவும் மக்கோப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரி புனித நித்தியரி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரி புனித நித்தியரி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரி புனித நித்தியரி எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இரக்கமுள்ள இயேசுவே உமை நாங்கள் விசுவசிக்கிறோம் உமில் எங்கள் நம்பிக்கையை வைக்கிறோம் எங்கள் பலவீனத்திலும் இயலாமையிலும் எங்களுக்கு உதவியாக வாரும் நீர் எல்லோராலும் அறியப்படவும் நேசிக்கப்படவும் செய்ய எங்களுக்கு வரம் தாரும் அணை கடந்து உமது அன்பில் நம்பிக்கை வைக்கவும் உமது மகிமைக்காகவும் எங்கள் மீட்புக்காகவும் உலகிலும் எம்மிலும் உள்ள தீய சக்திகளை முறியடிக்கவும் எமக்கு வரமருளும் ஆமீன் இயேசுநாதருடைய இறையிறக்கத்தின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டாரலும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டாரலும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனிரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனிரட்சியும் சுவாமி யஸ்பிருத்த சாந்துவாகிய சர்வேசரா எங்களை ரட்சியும் சுவாமி அர்ஜிஸ்ட தமதருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசரா எங்களை ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகலமும் சிருஷ்டிக்கப்பட காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் எங்களை தினமாரிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மகா திருத்துவத்தின் பரம ரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்த இருந்த இரக்கத்தின் அரசராகிய இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமை மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சம்மனசுகளை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகிய இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் இருந்து எங்களை உருவாக்க இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமை மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சம்மனசுகளை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஒன்றுமில்லாமல் இருந்து எங்களை உருவாக்க காரணமாயிருந்த இரக்கத்து நரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்து நரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் எங்களுக்கு நித்திய வாழ்வியருள காரணமாயிருந்த இரக்கத்து அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நாங்கள் அடைய விருந்தான நிகழ்ந்தீங்களை காப்பாற்றி வர இருக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பாவ சீற்று நீங்களை மீட்டு கை தூக்க இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மனித அவதாரத்தையும் பாடுகளையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகல மனிதருக்கும் எப்பொழுதும் எல்லாவிடங்களும் உதவியளிக்க இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உமது வரப்பிரசாதங்களை முன்னதாகவே எங்களுக்கு அருள காரணமான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் தெய்வீக பரம ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்த துலங்க செய்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சத்திய திருச்சபை சாபித்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் தேவதிரவிய அனுமானங்களின் கொடைகளில் காண்பிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஞானஸ்நானத்திலும் பச்சாதாபத்தில் நிரளும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் திவ்ய நற்கனிலும் குருத்துவத்திலும் தந்தருளிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பாவிகளை மணந்திருப்பதில் நிற்காண்பிக்கும் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அவசுவாசிகளின் ஒளி பெறுவதில் நீர் காண்பிக்கும் இரக்கத்தினரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நீதிமான அர்ச்சிப்பில் நீர் வெளிப்படுத்திய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உமது திரு காயங்களில் இருந்து சிறந்தோடிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உமது மகா பரிசுத்த பரிசுத்திற்கு சுரக்கம் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் இரக்கத்தின் தாயாக பரிசுத்த தேவ மாதாவை எங்களுக்கு தர காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நோயாளிகளுக்கு துன்பப்படுவோருக்கு ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நொறுங்கியதை எங்களுக்கு ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கதி கலைஞர் தவிக்கும் ஆன்மாக்கள் ஆறுதலான இரக்கத்து நர்சராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மரிப்பூரி அடைக்கலமாகிய இறக்கத்து நர்சராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்கள் ஆறுதலான இரக்கத்து நர்சராகி யேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அவர்களின் பரலோக ஆனந்தமாகிய ஆகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவி யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் இரட்சிக்கப்பட்டவரின் பரலோக ஆனந்தமாகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அற்புதங்களின் வற்றாத துணையாகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவி இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசண்ட செமரியாகி இயேசுவே யேசுவே எங்கள் பாவங்களை போக்கியர்களும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்கு ஹிரா சர்வேசிண்ட செமரியாகி இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டாரலும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்கு ஹிரா சர்வேசிண்ட செமரியாகி இயேசுவே எங்களை எங்களது தயப்ப நிரட்சியும் சுவாமி ஆண்டோருடைய இரக்கம் அவருடைய சகல சிருஷ்டிகள் பேரிலும் உள்ளது ஆதலால் ஆண்டோருடைய இரக்கத்தை என்றைக்கும் பாடுவோம் பிரார்த்திக்க கடவோம் மகாதய நிறைந்த சர்வேஸ்ரா இரக்கத்தின் தந்தையே ஆறுதலின் தேவனே உமல் விசுவாசம் நம்பிக்கை கொண்ட ஆன்மாக்கள் மீது இரக்கம் கொண்டீரே மது அளவற்ற இறக்கத்தை குறித்து எங்கள் பேரில் உமது கருணை கண்களை திருப்பியர்களும் இத்துன்போ உலகில் எங்களுக்கு நேரிடும் பெரிய சோதனைகளிலும் மக்கு பிரமாணிக்கமாயிருந்து உமது இரக்கத்தின் வர பிரசாதங்களை எங்கள் மீது நிறைய பொழிந்தரலும் இந்த மஞ்சாட்டுக்கள் எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துநாதரை திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தரலும் சுவாமி ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் தினமும் தவறாமல் இறை இறக்கத்தின் ஜபமாலையை ஜெபியுங்கள் ஆண்டோருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் நன்றி